மற்றும் உள்ள கடற்கரை நகரான பட்சாய்தாவில் பிறந்தவர் இவர்தான் ஆண்டவர் இயேஸ்வால் முதன்முறையாக நேரடியாக அழைக்கப்பட்டவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் அந்திரியா தொடக்கத்தில் திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்து இயேசுவின் சீடராக மாறியவர் பேதுரு தன்னுடைய சகோதரர் அந்திரியாவால் அழைக்கப்பட்டு வந்தவர் யோவானும் யாக்கோவும் அதன் பிறகே அழைக்கப்பட்டவர்கள் ஆகவே பிலிப்பை தான் இயேசு முதன் முதலில் நேரடியாக அழைக்கிறார் என்பது உண்மை இயேசு அழைத்தவுடன் இவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விட்டு இயேசுவை பின்தொடர்கிறார் பிலிப்பை குறித்து ஒத்தமை நற்செய்தி நூல்களான மத்தேயு மார்க்கு லூக்காவில் நாம் வாசிக்க முடியாவிட்டாலும் யோவான் நற்செய்தியில் நான்கு முறை வாசிக்கின்றோம் இந்த நான்கு பகுதிகளும் பிலிப்பு என்பவர் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு எடுத்து கூறுகின்றது பிலிப்பு இடம்பெறும் முதலாவது பகுதி யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு ஆகும் நாங்கள் கண்டுகொண்டோம் நாசிரியத்தை சேர்ந்த யோசிப்பின் மகன் இயேசுவை இவர் என்று எடுத்துச் சொல்லி அவர் இயேசுவிடம் அறிமுகம் செய்து வைக்கிறார் பிலிப்பு இடம்பெறும் இரண்டாம் பகுதியான யோவான் பன்னிரண்டு இருபது இருபத்தி ரெண்டில் இங்கே திருவிழாவிற்கு இயேசுவை காண வந்த கிரேக்கரையும் அறிமுகம் செய்து வைக்கின்றார் பிழைப்பு இவ்வாறு மக்களை இயேசுவிடம் அறிமுகம் செய்து வைப்பதும் அவரை பற்றி மக்களுக்கு எடுத்துரைக்கும் பணியையும் சிறப்பாகச் செய்தார் திருத்தூத பணிகள் நூலில் இடம்பெறும் எத்தியோப்பியா ஆளுநனுக்கு இறைவாக்கு நூலை எடுத்துச் சொல்லி அவருக்கு இயேசுவை பற்றி எடுத்து சொன்னதை நாம் இந்த பின்னணியில் புரிந்து கொள்ள வேண்டும் பிலிப்பு இடம்பெறும் மூன்றாவது பகுதி யோவான் ஆறு ஏழு முதல் பத்தொன்பது ஆகும் இப்பகுதியில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய போதனையை கேட்க வந்த மக்களுக்கு உணவளிக்க நினைத்த போது பிலிப்பு மறுமொழியாக இருநூறு தெனாலயத்துக்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்று சொல்லி அவர் இடம்பெறும் அதிகாரம் எட்டு முதல் ஒன்பதில் பிலிப்பு ஆண்டவரே தந்தையை எங்களுக்கு காட்டும் அதுவே போதும் என்று சொல்லி அறிவுபூர்வமான கேள்வியை ஆண்டவர் முன்பாக எடுத்து வைக்கிறார் இவற்றெல்லாம் வைத்து பார்க்கும் போது பிலிப்பு மக்களை ஆண்டவர் இயேசுவிடம் அறிமுகம் செய்பவராகவும் அறிவுபூர்வமான கேள்வியைக் கேட்டு உண்மையை அறிந்து கொள்ள முற்படுபவராகவும் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம் பிலிப்பு இயேசுவின் முன்னேற்றத்திற்குப் பிறகு ஃபிரிட்ஜியா மற்றும் தற்போதைய துருக்குப் பகுதியிலும் இயேசுவி பற்றிய நற்செய்தி அறிவித்து அங்கேயே மறைச்சாட்சியாக உயிர்த்துறந்தார் இவர் கொல்லப்பட்ட ஆண்டு கிபி அறுபத்ரெண்டு ஆகும் தூய சின்ன யாக்கோபும் இயேசுவின் திருத்துதர்கள் கூட்டத்தில் ஒருவரான யாக்கோபும் யூதா ததையின் சகோதரர் இயேசுவின் நெருங்கிய உறவினர் இவரை குறித்து நற்செய்தில் அதிகமாக படிப்பதற்கு திருத்துதர்கள் பணிகள் நூலில் தான் இவரை குறித்து ஓரிரு இடங்களில் தான் படிக்கின்றோம் இவர் நீதிமானாகிய யாக்கோபு என்று அழைக்கப்படுகின்றார் நசரேனாகிய வாழ்ந்த இவர் மது அருந்துவதும் தலைமுடியை சிறைப்பதும் இல்லை அந்த அளவுக்கு தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார் இவர் ஒரு முறை மழைக்காக ஜெபித்த போது உடனே மழை வந்ததென்று இவரை பற்றி சொல்லப்படுகின்றது கிபி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற எருசலிம் திருச்சங்கத்தில் கடவுளிடம் திரும்பும் புற இனத்தாருக்கும் நாம் தொல்லை கொடுக்கலாகாது ஆனால் சிலைகளுக்கு படைக்கப்பட்ட தீட்டுப்பாட்டவை கழுத்து நெரிக்கப்பட்டு செத்தவே ரத்தம் மற்றும் பரத்தமே ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி புரைணத்தை சார்ந்த கிறிஸ்தவர்கள் விருத்து சேதனம் செய்ய தேவையில்லை என்று உறுதியாகச் சொல்கிறார் இவர் நேர்மையானதாக இருந்ததால் மக்கள் இவர் மீது அதிகமான மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார்கள் இவர்தான் எருசலேம் திருச்சபின் முதல் ஆயராக விளங்கினார் ஒருமுறை எருசலேமில் இருந்த பரிசுகர்கள் இவரே அணுகி வந்து இயேசுவை மறுதளிக்க சொன்னார்கள் ஆனால் இவரும் மக்கள் அதிகமாக கூடி இருந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஆண்டவர் இயேசுவை பற்றி எல்லா மக்களுக்கும் எடுத்துரைத்தார் இதனால் சினம் கொண்ட பரிசெயர்கள் இவரை கல்லால் இறைந்து கொன்றார்கள் இவர் கொல்லப்பட்ட ஆண்டு கிபி அறுபத்தி ஆகும் இவர் எழுதிய யாக்கோபு திருமுகத்தையும் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் இத்திருமுகம் ஐந்து அதிகாரங்களை கொண்டிருந்தாலும் அதில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் கிறிஸ்தவ வாழ்விற்கு மிகவும் இன்றியமையாதவையும் குறிப்பாக யாக்கோபும் தன்னுடைய திருமுகத்தில் நம்பிக்கையும் நற்செயல்களும் ஒத்து போக வேண்டும் என்றும் நாவடக்கத்தோடு வாழ வேண்டும் என்றும் வலியுறுத்தி சொல்கிறார் இப்போதனின் நாம் கடைப்பிடித்து வாழ்கின்ற போது உண்மையான கிறிஸ்தவர்களாக வாழ என்பது உறுதி மற்றும் அவர்களின் திருவிழாவை கொண்டாடும் நாம் இயேசுவின் சீடர்களாகி பரந்த கண்ணோட்டத்தோடு வாழ கற்றுக்கொள்வோம் பிலிப் போன்று எல்லா மக்களுக்கும் அறிமுகம் செய்வோம் அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம் தூய பிலிப் மற்றும் யாக்கோபு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்